ஆண்டு சொல்றாரு, சமாதானத்தை நான் ஜெபத்துக்குள்ள மூடி வச்சிருக்கிறேன்றார். அல்லேலூயா. ஆசீர்வாதத்தை நான் ஜெபத்துக்குள்ள மூடி வச்சிருக்கிறேன். ஆமென். நன்மையை ஆண்டவர் ஜெபத்துல மூடி வச்சிருக்கிறாரு. நீ ஜெபம் பண்ணு, ஒரு நாள் நன்மையை தேவன் உன் கையில தருவார். ஜெபிக்காம இருந்துடாதீங்க. ஜெபிக்காத ஒவ்வொருவரும் பயப்படுங்க. சமாதானம் உங்களை விட்டு தூர போயிட்டே இருக்கு. ஆமென். சமாதானம் உங்களை விட்டு தூர போயிட்டே இருக்கு. ஆலயத்துக்கு வராத, எப்பவாவது வர்றவங்க தயவு செய்து பயப்படுங்க. சமாதானம் உங்களை விட்டு தூர போயிட்டு இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, எல்லாவற்றையும் எனக்கு சொல்லு, எனக்கு தெரியப்படுத்து, என்கிட்ட ஜெபம் பண்ணு. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். அப்படின்னா என்ன? ஜெபிக்கிற ஒரு மனுஷனுக்கு ஆசீர்வாதமே இல்லை. ஆண்டவர் சொல்றார், கவலைப்படாத, காகங்கள் உனக்கு ஆகாரத்தை கொண்டு வரும். உனக்கு ஆசீர்வாதத்திற்கு வழி தெரியாம இருக்கலாம், ஆனால் ஜெபிக்கிற உனக்கு தேவன் காகங்களை அனுப்புவார். அல்லேலூயா. சமாதானம் நிச்சயம் நமக்கு வரும். ஆண்டவரை உறுதியாய் பிடிக்கணும்.